Please subscribe Sadhguru Sai Creations.
வெயின்ஸில் ப்ராப்ளம் ஏற்பட்டு ரத்தம் வந்து அந்த அந்த வெயின்ஸ்லேயே தேங்க ஆரம்பிக்கும் போது தான் வெரிகோஸ் வெயின்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இது தமிழில் சிரை நாள வீக்கம். சிரைகள் சிரைகள் அப்படின்னா வெயின்ஸ். இதில் வரக்கூடிய ப்ராப்ளத்தை தான் நம்ம வந்து சிரை நாள வீக்கம், வெரிகோஸ் வெயின்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ரொம்ப நேரம் நின்றுட்டே ஒர்க் பண்ணுறவங்க, காலை தொங்க போட்டுகிட்டே நம்ம உட்காந்துருக்குறோம், இல்லை ரொம்ப நேரம் நம்ம ட்ரைவ் பண்ணுறவங்க, இந்த மாதிரி நம்ம வேலைகளை ஈடுபட்டிருக்கிற நிறைய பேருக்கு இந்த வெரிகோஸ் வெயின் பார்க்க முடியுது. ப்ரெக்னென்சி டைம்லேயும் நம்ம இதை பார்க்க முடியுது. வெரிகோஸ் வெயின் இருக்குன்னா எந்த மாதிரியான சிம்டம்ஸும் நமக்கு தெரியாமல் இருக்கும், அறிகுறிகளே தெரியல, பெயின்லெஸ், வலி இல்லை, அதனால நம்ம கேர்லெஸ்ஸாக விட்டுருவோம். முக்கியமாக சர்க்கரை நோயாளிகள், சர்க்கரை நோய் இருக்கிறவங்க பார்த்தோம்னா காலில் வந்து ஒரு நம்னஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ டயபெட்டிக் நெஃப்ரோபதி அப்படின்னு சொல்கிறோம். இந்த நரம்புகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை இருக்கிறவங்க இந்த மாதிரி வெயின்ஸ்னால, சிறைனால வீக்கத்துலேயும் நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. இது குணமாகறதுக்கு ரொம்ப ரொம்ப நாள் ஆகுதுன்னு சொல்லலாம். ஆரம்பத்திலே இந்த வெரிகோஸ் வெயின் இருக்கிறதுக்கு தகுந்த சிகிச்சை முறைகள், உணவு முறைகளை நம்ம எடுத்துக்கணும். சரி, இதற்கு என்னென்ன சிகிச்சை முறைகள் எடுக்கலாம் அப்படின்னா, sadhguru sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். நம்ம உடலில் எப்படி ஆர்ட்ரிஸ், ரத்த நாளங்கள் இருக்குது, நரம்புகள் இருக்குது, அதே மாதிரி தான் வெயின்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு நெட்வொர்க் அப்படின்னு சொல்லலாம். நம்ம பாடியில் மெட்டபாலிசம்லாம் முடிஞ்சு டீஆக்சினேட்டட் பிளட், அதாவது கார்பன் டை ஆக்சைடு நிறைந்த ரத்தத்தை உடல் முழுவதும் இருந்து நமக்கு கொண்டு சென்று பியூரிஃபிகேஷனுக்காக கொண்டு போகிற ஒரு அருமையான ஒரு பணியை தான் வெயின்ஸ் வந்து செஞ்சிட்ருக்கு. இது நம்ம உடல் முழுவதும் இருந்தாலும் லோயர் லிம்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிகளை இந்த வெயின்ஸ் என்ன பண்ணுதுன்னா, ஸோ இந்த பிளட்டெல்லாம் கலெக்ட் பண்ணி மேலே கொண்டு வரணும் இல்லைங்களா? அப்போது கீழே இருந்து நம்ம பொதுவாக காலை தொங்க போட்டு உக்காந்துருப்போம், இல்லை நின்றுட்டுருப்போம். அந்த டைமில் கீழே இருந்து ரத்தத்தை வந்து மேலே அகெயின்ஸ்ட் கிராவிட்டி, அது புவியீர்ப்பு விசைக்கு எதிராக மேலே வந்து கொண்டு வர்றதுக்கு இந்த வெயின்ஸில் சில வேல்வ்ஸ் வந்து நமக்கு இருக்கும். வேல்வ் அதாவது நம்ம நடக்கும்போதோ இல்லை காஃப் மசில்ஸை வந்து மடக்கி நீட்டும் போதோ அந்த வேல்வ் வந்து ஓப்பன் ஆகும், பிளட் போனோடனே டக்குன்னு க்ளோஸ் ஆகும். இந்த மாதிரி நேச்சுரலான ஒரு சிஸ்டம் நம்ம பாடியில் இருக்குது, வெயின்ஸில் வந்து இருக்குது. பொதுவாக இந்த வெயின்ஸில் ப்ராப்ளம் ஏற்பட்டு ரத்தம் வந்து அந்த அந்த வெயின்ஸ்லேயே தேங்க ஆரம்பிக்கும் போது தான் வெரிகோஸ் வெயின்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இது தமிழில் சிரை நாள வீக்கம். சிரைகள் சிரைகள் அப்படின்னா வெயின்ஸ். இதில் வரக்கூடிய ப்ராப்ளத்தை தான் நம்ம வந்து சிரை நாள வீக்கம், வெரிகோஸ் வெயின்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இதில் இந்த மாதிரி டீஆக்சினேட்டட் பிளட் எல்லாமே சேர்ந்து சேர்ந்து என்ன ஆகுதுன்னா வீக்கம் வர ஆரம்பிக்கும். பொதுவாக இது பெண்களுக்கு நிறைய பார்க்க முடியுது. ரொம்ப நேரம் நின்றுட்டே ஒர்க் பண்ணுறவங்க, காலை தொங்க போட்டுகிட்டே நம்ம உட்காந்துருக்குறோம், இல்லை ரொம்ப நேரம் நம்ம ட்ரைவ் பண்ணுறவங்க, இந்த மாதிரி நம்ம வேலைகளை ஈடுபட்டிருக்கிற நிறைய பேருக்கு இந்த வெரிகோஸ் வெயின் பார்க்க முடியுது. ப்ரெக்னென்சி டைம்லேயும் நம்ம இதை பார்க்க முடியுது.
இது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நமக்கு எப்படி தெரியும்னா, தொடை பகுதிகளில், கெண்டைக்கால் தசைகளில் காஃப் மசில்ஸ் இருக்கு இல்லைங்களா, இதுக்கு பேக் சைடில் எல்லாமே நமக்கு சின்னதாக வந்து ஸ்பைடர் வெயின்ஸ் மாதிரி தெரிய ஆரம்பிக்கும். ஸ்பைடர் வெயின்ஸ்லாம் நம்ம சின்ன சின்னதாக கிளைகள் மாதிரி டார்க் ரெட் கலர்லேயோ இல்லை டார்க் க்ரீன் கலர்லேயோ நம்ம பார்க்க முடியுது. இது வந்து ஸ்பைடர் வெயின்ஸ். இதுதான் வந்து ஸ்டார்டிங், இதுதான் ஆரம்ப கட்டத்தில் நமக்கு இது தெரிய வருதுன்னு சொல்லலாம். இந்த டைம்லேயே இதற்கான சிகிச்சைகள் எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக நம்ம இதிலிருந்து வெளியில் வர முடியும். இதில் என்னென்னா நம்ம கவனம் செலுத்தாமல் இருப்பதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்னென்னா, வெரிகோஸ் வெயின் இருக்குன்னா எந்த மாதிரியான சிம்டம்ஸும் நமக்கு தெரியாமல் இருக்கும், அறிகுறிகளே தெரியல, பெயின்லெஸ், வலி இல்லை, அதனால நம்ம கேர்லெஸ்ஸாக விட்டுருவோம். வலி இருந்தாலே நம்ம வந்து அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே நல்லா அந்த நோயை முத்த வச்சுட்டு கடைசியாக தான் அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுப்போம். ஆனால் வலியே இல்லைன்னா சொல்ல தேவையில்லை, நம்ம அதை பற்றி கவலையே படாமல் அப்படியே விட்டுருவோம். முக்கியமாக சர்க்கரை நோயாளிகள், சர்க்கரை நோய் இருக்கிறவங்க பார்த்தோம்னா காலில் வந்து ஒரு நம்னஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ டயபெட்டிக் நெஃப்ரோபதி அப்படின்னு சொல்கிறோம். இந்த நரம்புகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை இருக்கிறவங்க இந்த மாதிரி வெயின்ஸ்னால, சிறைனால வீக்கத்துலேயும் நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். நாளடைவில் இது என்ன ஆகும்னா, இந்த ஸ்பைடர் வெயின்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி இந்த வெயின்ஸில் ரத்தம் தேங்கி தேங்கி நல்ல கருமை நிறத்துலையோ நல்லா டார்க் க்ரீன்லேயோ நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். நரம்புகள் வந்து முடிச்சிகள் இருக்கிற மாதிரி அங்கங்கே ரத்தம் தேங்கி தேங்கி உருண்டை உருண்டையாக நமக்கு கால்களில் தெரியும். குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா, இது வெடித்து இதில் வந்து அதிகமான புண்கள் ஏற்படுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வெரிகோஸ் அல்சர் மாதிரி வரும். ஸோ ஆல்ரெடி நமக்கு வந்து சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு இது புண்கள் வந்துச்சுன்னா க்யூர் ஆகிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஆனால் இது நம்ம கேர்லெஸ்ஸாக விடும்பொழுது இது குணமாகறதுக்கு ரொம்ப ரொம்ப நாள் ஆகுதுன்னு சொல்லலாம். ஆரம்பத்திலே இந்த வெரிகோஸ் வெயின் இருக்கிறதுக்கு தகுந்த சிகிச்சை முறைகள், உணவு முறைகளை நம்ம எடுத்துக்கணும். சரி, இதற்கு என்னென்ன சிகிச்சை முறைகள் எடுக்கலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நமக்கு உடல் எடை அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இது அதிகமாக வருதுன்னு சொல்லலாம். ஸோ அப்போது உடனடியாக நம்ம என்ன பண்ணணும்னா, உடல் எடையை குறைப்பதற்கான வழிமுறைகளை ஃபாலோ பண்ணணும். உடற்பயிற்சி அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதாவது வாக்கிங், அதுக்கப்புறம் சைக்கிளிங் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுக்கப்புறம் டெய்லி காலையில் நம்ம என்ன பண்ணணும்னா, கீழே உட்காந்து உட்காந்து எந்திரிக்கணும். அதில் முக்கியமாக நம்ம பிரெயின் பவர் yoga அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இதை நம்ம எடுத்துக்கணும். தோப்பு கரணம் தான் பிரெயின் பவர் yoga ன்னு சொல்கிறோம். ஃபஸ்ட்டு இனிஷியலாக ஃபஸ்ட்டு நாள் அஞ்சு, செகண்ட் டே வந்து இரண்டாவது நாள் பத்து, பதினஞ்சு அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இந்த பிரெயின் பவர் yoga வை வந்து தினமும் பயிற்சி செய்யும்போது இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய தசைகள் வலிமையடையும், ரத்த ஓட்டம் அதிகரிக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து முக்கியமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம லெக் exercise வந்து கால்களை வந்து மடக்கிறது, இல்லை உட்கார்ந்த மாதிரியே கால்கள் வந்து குதிகால்களை வந்து நம்ம ரொட்டேட் பண்ணுறது, கால்கள் வந்து அப் அண்ட் டவுன் மூவ்மெண்ட் செய்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன பயிற்சிகள் செய்யும்போது வெரிகோஸ் வெயின் குணமாகும். எக்ஸ்ட்ரா நம்ம வந்து ஆயில் அப்ளிகேஷன் வந்து தொடர்ந்து பண்ணணும்.
ஆயில் அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லும்போது சித்த மருத்துவத்தில் வாதம் தொடர்பான எண்ணெய்கள், ஆயில்ஸ் வந்து நிறைய இருக்குது. இந்த தைலத்தை நம்ம வந்து காலில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு வெந்நீர் ஒத்தரம் கொடுக்கணும். காலில் அப்ளை பண்ணும்போது கீழே இருந்து, ஸோ அப்வர்ட் டைரக்ஷனில் நம்ம பண்ணணும். கீழே இருந்து மேல் நோக்கி இந்த தைலத்தை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நல்லா வெந்நீர் ஒத்தரம் கொடுக்கணும். கல்லுப்பு ஒத்தரமும் கொடுத்துட்டு வரலாம். இந்த மாதிரி டெய்லி இந்த பயிற்சிகள் எல்லாமே நம்ம செய்யும் பொழுது நம்ம வெரிகோஸ் வெயின் அப்படின்றது குறைய ஆரம்பிக்கும். பிளட் பியூரிஃபையரை நம்ம நிறைய எடுக்கணும். பிளட் பியூரிஃபையர் அப்படின்னு சொல்லும்போது சில மூலிகைகள் கலந்த ஹெர்பல் டீ மாதிரியோ இல்லை கஷாயம் மாதிரியோ நம்ம எடுக்கும்பொழுது ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள், முக்கியமாக இந்த வெரிகோஸ் வெயின்ஸில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து குணமாகும். அதே மாதிரி சித்த மருத்துவத்தில் லீச் தெரப்பி இருக்குது. லீச் தெரப்பினா அட்டை விடும் சிகிச்சை முறை. இந்த அட்டை விடும் சிகிச்சை முறை வந்து பார்த்தோம்னா வெயின்ஸ் எங்கெல்லாம் நமக்கு முடிச்சுகள் இருக்கோ அங்கெல்லாம் இந்த மருத்துவத்திற்கு நம்ம தனியாக ஸ்பெஷலாக வந்து பயன்படுத்தக்கூடிய அட்டைகளை விடும்பொழுது அந்த கெட்ட ரத்தத்தை எல்லாம் அது உறிஞ்சி எடுத்துரும். ஸோ இது இது எல்லாமே தொடர்ந்து நம்ம பண்ணிட்டு வரணும். வெளிப்பிரயோகமாக நம்ம வந்து சில பற்று மருந்துகளையும் போடலாம். இதில் வந்து மரமஞ்சள் நம்ம எடுத்துக்கலாம். மரமஞ்சளோட இன்னும் சில மூலிகைகள் எல்லாமே சேர்த்து நம்மக்கிட்ட மெடிசனாகவே இருக்குது. இதை முட்டையோட வெள்ளை கரு கலந்து வெந்நீர் விட்டு நல்லா கலந்து கால் முழுவதுமே நம்ம பத்து போட்டுட்டு வந்தோம்னா இது குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி பரங்கிப்பட்டை சூரணம் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் ஒரு மருந்துகள் இருக்குது. இந்த மருந்தை பாலில் கலந்து ஒரு நாளைக்கு இரண்டு வேளை குடிச்சிட்டு வந்தோம்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறும். அதே மாதிரி சீந்தில் அப்படின்னு சொல்லக்கூடிய அமிர்தவள்ளி, இது கற்ப மருந்தாகவும் நம்ம எடுக்கும்பொழுது நம்ம உடல் அதிகமாக இந்த வெரிகோஸ் வெயின் இருக்குது, ரத்தத்தில் நிறைய கழிவுகள் இருக்குனாலும் அது வெளியேறும். ஸோ ஆரம்பத்திலே இந்த வெரிகோஸ் வெயின் பிரச்சனை இருக்கிறவங்க அதற்கான சிகிச்சை முறைகள், பயிற்சிகள் எல்லாமே தொடர்ந்து பண்ணிட்டு வந்தோம்னா இது நாளடைவில் வெரிகோஸ் வெயின் அல்சராக மாறாமல் நமக்கு பாதுகாத்துக்கலாம். ஸோ ஆரம்பத்திலே இந்த மாதிரி வெரிகோஸ் வெயின் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இந்த பயிற்சிகளை எல்லாம் செய்யுங்க. சித்த மருந்துகள் எடுக்கும் பொழுதும் வெரிகோஸ் வெயின் நிரந்தரமாக குணமாகும். இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.